பக்தியினால் விளையும் பெரும் பேற்றை உணர்ந்து விலைமதிப்பில்லாத மனித பிறவிய பக்தி நெறியில செலுத்தும் போது நமக்கு கிடைக்கிற நன்மைகள் ஏராளமானவை. இறைவனாகிய சிவபெருமானால் ஆட்கொள்ளப்பட்டு சிவத்தொண்டுக்கே தன்னை அர்ப்பணித்து கொண்டவர்கள்தான் நாயன்மார்கள். விரிதிரை சூழ் கடற்நாகை அதிபதற்கடியேன் அப்படின்னு திருத்தொண்டர் தொகையில சுந்தரமூர்த்தி சுவாமிகளால புகழ்ந்து சொல்லப்படுகிற அதிபத்த நாயனாரை பத்தி தெரிஞ்சுக்கலாம். நாகப்பட்டினம் கடற்கரைக்கு அருகில திருநுழைப்பாடிங்கிற இடத்துல மீன் பிடித்து வியாபாரம் செய்யக்கூடிய மீனவ சமுதாய மக்களுக்கு தலைவராக இருந்தவர் அதிபத்த நாயனார். அதிபத்த நாயனார்னா சிறந்த பக்தர்னு பொருள். தன்னுடைய சிறு வயதிலிருந்தே சிறந்த சிவபக்தராக இருந்து வந்தார். ஒவ்வொரு நாளும் கடலுக்கு மீன் பிடிக்க போகும்போது தன்னுடைய வலையில் சிக்கக்கூடிய முதல் மீனை எடுத்து இந்த மீன் இறைவனாகிய சிவபெருமானுக்குரியதுன்னு சொல்லி கடல்ல விடுறத வழக்கமாக கொண்டிருந்தார். அதிபத்த நாயனாருடைய உயர்ந்த பக்திய உலகிற்கு உணர்த்த சிவபெருமான் தன்னுடைய திருவிளையாடலை நிகழ்த்த ஆரம்பிச்சார். அதிபத்த நாயனார் தினமும் கடலுக்கு மீன் பிடிக்க செல்லும் போது மீன்கள் சிக்கிறது குறைஞ்சிக்கிட்டே வந்தது. ஆனாலும் அதிபத்த நாயனார் தன்னுடைய வலைகள்ல சிக்கிற முதல் மீனை சிவபெருமானுக்கு அளிக்கிறத நிறுத்தவே இல்லை. இப்படியே நாட்கள் கடந்தன. அடுத்து வந்த நாட்கள்ல அதிபத்த நாயனார் வலையில ஒரே ஒரு மீன் மட்டும் சிக்குமாறு திருவிளையாடல் புரிந்தார் சிவபெருமான். அதிபத்த நாயனாரும் வழக்கம் போல இந்த மீன் என்னை படைத்த சிவபெருமானுக்கு உரியது, சிவார்ப்பணம் என்று கூறி கடலில் விட்டார். ஒரு நாள் தனது குடும்பத்தினரின் தேவைக்காக கடலுக்கு மீன் பிடிக்க சென்ற அதிபத்த நாயனாருடைய வலையில நவரத்னங்களும் நவமணிகளும் பதித்த தங்க மீன் ஒன்று மாட்டியது. அதிபத்த நாயனார் மிகவும் வறுமையான சூழ்நிலையில இருந்தாலும் தங்க மீனை கண்டதும் மனதில் எந்த சலனமும் இல்லாம வழக்கம் போல அந்த தங்க மீனையும் சிவபெருமானுக்கு உரியதுன்னு சொல்லி கடல்ல விட்டுட்டார். அப்போதுதான் அதிபத்த நாயனாருடைய செயலை கண்டு சிவபெருமானும் பார்வதி தேவியும் அதிபத்த நாயனாருக்கு காட்சியளித்தார்கள். அதிபத்த நாயனாருடைய குரு பூஜை ஆண்டுதோறும் ஆவணி மாதம் ஆயில்ய நட்சத்திரத்தன்னைக்கு அனைத்து சிவன் கோவில்கள்லையும் கொண்டாடப்படுகிறது. சிவபெருமானின் அருள் கிடைக்க பணமோ பொருளோ தேவையில்லை, உண்மையான பக்தி இருந்தா போதும் சிவபெருமானுடைய அருள் கிடைக்குங்கிறத தான் அதிபத்த நாயனாருடைய வரலாறு நமக்கு உணர்த்துகிறது.
ஓம் நம சிவாய.
Shivam Creations சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.